நான் சொல்ற மாதிரி சொல்லு. நீ சொல்ற.
தண்ணி ஊருக்குள்ளே வர பிரச்சனை, இந்த ஜுவாரி சிமெண்ட்டு என்றைக்கு இந்த ஊருக்கு வந்ததோ அன்னிலேருந்து தான் இந்த ஊர் முழுக்க தண்ணி வந்தது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை தண்ணி வெள்ளம் வந்தாலும் இந்த பக்கத்தில் வந்து பக்கிங்ஹாம் கால்வாய் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் இங்கேருந்து போகக்கூடிய அந்த பாதையை தான் அந்த ஜுவாரி சிமெண்ட்டு வழிமறித்து சட்டவிரோதமாக அரசு புறம்போக்கெல்லாம் ஆக்கிரமித்து இந்த காம்பவுண்டை கட்டினதுனால தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இன்றைக்கி இந்த ஸ்கூலில் இவ்வளோ தண்ணி வந்தது. இதே ஒரு நாள் மழைக்கு இவ்வளோ தண்ணி, இதுவே வந்து 2 நாள் 3 நாள் பெஞ்சதுன்னா ஊர் முழுக்க வெள்ளக்காடாயிரும். இந்த விஷயம் வந்து நடக்கக்கூடாதுன்னா அந்த ஜுவாரி சிமெண்ட்டு ஆலை நிர்வாகம் உடனடியாக அந்த காம்பவுண்டை, சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட அந்த காம்பவுண்டை நீக்கி அந்த இடத்துல மழைநீர் போகிறதுக்கு உண்டான அனைத்து வழியும் செய்யணும்னு சொல்லிட்டு நானும் கடந்த 6 வருஷமாக பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். மாவட்ட கலெக்டர் முதற்கொண்டு எஸ்சி கமிஷன் ஆணையம் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கிணத்துல போட்ட கல்லாக தான் இருக்க தவிர இதுவரையிலும் இந்த மாவட்ட நிர்வாகமும் அது மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த ஆலை நிர்வாகமும் நீங்கள் என்ன வேணால் செஞ்சீங்க, நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி இருந்துகிட்ருக்குங்க.
அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இதை விட மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னென்னா, இது இந்த எனக்கு பின்னாடி தெரியறது பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு வரலும் படிக்கக்கூடிய குழந்தைங்க படிக்கக்கூடிய ஒரு 100 குழந்தைங்க படிக்கக்கூடிய ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலு. இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலை வெறும் 2 அடி கூட கிடையாதுங்க. வெறும் 2 அடி ஒட்டினாப்புல அத்தனை பெரிய காம்பவுண்டு, அதுவும் விதிமீறல் மீறி கட்டப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பாலம் மூலமாக வெடிப்பு விட்டுருக்கு. அது எந்த நேரம் வேணாலும் அந்த ஸ்கூல் மேலே சாஞ்சு விழுந்தா அங்கே இருக்கக்கூடிய 100 குழந்தைங்களும் உயிரிழந்தாக்கா யார் பதில் சொல்லுவா? ஒரு உயிர் போனாதான் அரசாங்கம் வந்து இதுக்கெல்லாம் வந்து பதில் கொடுக்குமா? ஒரு சட்டத்தை கொண்டு வருமா? இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. உயிர் போகிறதுக்கு முன்னால் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். உயிர் போனதுக்கப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை எங்களுக்கு தேவையில்லை. அதனால் உடனடியாக தமிழ்நாடு அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த பள்ளிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மதில் சுவரை இடித்து அகற்றி இங்கே அத்திப்பட்டில் இருக்கிற இந்த குழந்தைங்களுடைய உயிரெல்லாம் காப்பாற்றி தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.